அனைவருக்கும் வணக்கம். Vainatheya வின் கதை நேரம். நா. பார்த்தசாரதியின் மணிபல்லவம், அத்தியாயம் 14. செல்வ முனிவர் தவச்சாலை. அருட்செல்வ முனிவரை காணவில்லை என்பதால் ஏற்பட்ட திகைப்பும் மலைப்பும் வீர சோழிய வளநாடுடையார் மனதில் கலக்கத்தை உண்டாக்கியிருந்தன. அந்த கலக்கத்தினால்தான் போகும்போது இளங்குமரனை துணைக்கு அழைத்து கொண்டு போயிருந்த தன் மகள் முல்லை திரும்பி நாளங்காடியிலிருந்து எவர் துணையுமின்றி தனியே வந்ததை கூட அவர் கவனித்து கோபம் கொள்ளவில்லை. இல்லாவிட்டால் அவளை தனியே அனுப்பிவிட்டு எங்கோ போனதற்காக இளங்குமரனை பற்றி வாய் ஓய்வடையும் வரை வசைப்பாடி தீர்த்திருப்பார் அவர். நாளங்காடியிலிருந்து முல்லை திரும்பி வந்து வீட்டுப்படி ஏறிய போது அவருடைய சிந்தனையாற்றல் முழுதும் முனிவர் எதற்காக என்னிடம் சொல்லிக் கொள்ளாமல் திடீரென்று இங்கிருந்து கிளம்பி போனார், அதுவும் ஏதோ சிறைப்பட்டிருந்தவன் தப்பி ஓடி போகிறது போல் பின்புறத்து வழியாக தப்பி போக வேண்டிய அவசியம் என்ன என்னும் வினாக்களுக்கு விடை காண்பதில் ஈடுபட்டிருந்தது. அருட்செல்வ முனிவர் தம் இல்லத்திலிருந்து வெளியேறி சென்றதற்கு காரணத்தை அவரால் உறுதியாக தீர்மானம் செய்ய முடியவில்லையே தவிர இன்ன காரணமாகத்தான் இருக்கலாம் என்று ஒருவாறு அனுமானம் செய்து கொள்ள முடிந்தது. இளங்குமரனுடைய பிறப்பு வளர்ப்பை பற்றி ஏதாவது தூண்டி கேட்க ஆரம்பித்தாலே அவர் பயப்படுகிறார். அதில் ஏதோ ஒரு பெரிய மர்மமும் ரகசியமும் இருக்கும் போல் தோன்றுகிறது. இன்றைக்கு நான் அவரிடம் இளங்குமரனை பற்றிய பேச்சை தொடங்கியிராவிட்டால் இப்படி நேர்ந்திருக்காது. அந்த கேள்வியை கேட்டதும் அவர் முகம்தான் எப்படி மாறிற்று. சில நிகழ்ச்சிகளை இதயத்துக்குள்ளேயே இரண்டாம் முறையாக நினைத்து பார்ப்பதற்கு கூட அச்சமாக இருக்கிறதே, வெளியே எப்படி வாய்விட்டு கூற முடியும் என்று பதில் கூறும்போது முனிவரின் குரலில்தான் எவ்வளவு பீதி, எவ்வளவு நடுக்கம் என்று நிகழ்ந்தவற்றை கோவையாக மீண்டும் சிந்தித்து பார்த்தார் வளநாடுடையார். இளங்குமரனை பற்றி முனிவரிடம் விசாரிக்க நேர்ந்த போதெல்லாம் பல முறைகள் இது போன்ற அனுபவங்களையே அடைந்திருக்கிறார் அவர். இப்படியே முனிவரை காணவில்லை என்று பேசாமல் உட்கார்ந்து கொண்டிருந்தால் என்ன செய்வது அப்பா? தேடுவதற்கு ஏதாவது ஏற்பாடு செய்ய வேண்டாமா? இன்னும் சிறிது நேரத்தில் அண்ணனும் முனிவருடைய வளர்ப்பு பிள்ளையாகிய அவரும் இங்கே வந்து விடுவார்களே, அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்று முல்லை கேள்வி கேட்டபோதுதான் வளநாடுடையாருக்கும் ஏதாவது முயற்சி செய்ய வேண்டும் என்ற உணர்வு வந்தது.
முனிவரை பற்றி முல்லை தன் மனதுக்கு மட்டும் தெரிந்த உண்மை ஒன்றை தந்தையிடம் சொல்ல விரும்பவில்லை. அதுபோலவே தனிமையில் முனிவரிடம் தாம் கேட்ட கேள்விகளை பற்றியும் முனிவர் அங்கிருந்து கிளம்பிச் செல்ல அந்த கேள்விகளும் ஓரளவு காரணமாயிருக்கலாம் என்பதை பற்றியும் தந்தை மகளிடம் சொல்லவில்லை. முதல் நாள் நள்ளிரவில் முனிவருக்கும் இளங்குமரனுக்கும் நிகழ்ந்த உருக்கமான உரையாடலையும் அந்த உரையாடலின் போது முனிவர் துயரம் தாங்காமல் அழுததையும் அறிந்திருந்த முல்லை தன் தந்தையாரிடம் அவற்றை கூறியிருப்பாளாயின் அவருக்கு அவற்றை கொண்டு முனிவர் மேல் இன்னும் சில சந்தேகங்கள் கொள்ள இடம் கிடைத்திருக்கும். அதேபோல் முனிவரிடம் தாம் தனிமையில் பேசிய பேச்சுக்களை வளநாடுடையார் தம் மகளிடம் கூறியிருந்தால் அவளுக்கு முனிவர் ஏன் ஓடிப்போனார் என்ற சந்தேகம் தீர்ந்து போயிருக்கும். இரண்டு காரியங்களுமே அப்படி நிகழாததனால் சந்தேகங்களும் குழப்பங்களும் இன்னும் அதிகமாயின. நானும் துணைக்கு வருகிறேன் அப்பா, புறப்படுங்கள், முனிவரை தேடி பார்க்கலாம் என்று உடன் புறப்படத் தொடங்கிய முல்லையை வரவேண்டாம் என மறுத்துவிட்டார் அவர். நீ வேண்டாம் முல்லை, நானே மறுபடியும் போய் நன்றாக தேடிவிட்டு வருகிறேன். நம் வீட்டு பின்புறம் ஆரம்பமாகிற நெடுமரச்சோலை, சம்பாபதி வனம், சக்கரவாள கோட்டம் ஆகிய இடங்கள் வரை நெடுந்தொலைவு இடைவெளியின்றி பரந்து கிடக்கிறதே, இதில் எங்கே என்று குறிப்பிட்டு அவரை தேடுவது என்று கூறிக்கொண்டே திண்ணையில் அடுக்கியிருந்த வேல்களில் ஒன்றை உருவினார் வளநாடுடையார். அந்த வேலை ஊன்றும் துணையாக கொண்டு வீட்டின் பின்பக்கத்து தோட்ட வழியாக அவர் புறப்பட்ட போது பிற்பகல் நேரம் முதிரத் தொடங்கி இருந்தது. முடிந்தவரை எல்லா இடங்களிலும் தேடிவிட்டு இறுதியாக சக்கரவாள கோட்டத்தில் உள்ள அருள்செல்வ முனிவரின் தவச்சாலைக்கும் போய் பார்த்து விடலாம் என்பது கிழவர் வீரசோழிய வளநாடுடையாரின் எண்ணமாக இருந்தது. இளமையிலும் நடுத்தர வயதிலும் காவல் வீரனாகவும் காவற்படை தலைவனாகவும் அந்த பெருவனத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் வேலும் கையுமாக சுற்றிய நினைவு வந்தது அவருக்கு. அப்போது சுற்றியதற்கும் இப்போது சுற்றுவதற்கும் இடையில்தான் எத்துணை வேறுபாடுகள். வீரமும் மிடுக்கும் வலிமையும் கொண்டு சுற்றிய அந்த காலம் எங்கே? தளர்ந்த உடலோடு வேலை ஊன்றிக்கொண்டு நடக்கும் இந்த காலம் எங்கே? முல்லையின் தாயார் காலமாகும் வரையில் அவருக்கு மனத்தளர்ச்சி இருந்ததில்லை. முல்லையின் குழந்தை பருவத்தில் அவள் காலமான போது அவருக்கு மனமும் தளர்ந்தது. அந்த சமயத்தில் கட்டிளம் காளையாக வளர்ந்திருந்த புதல்வன் கதக்கண்ணனை காவற்படை வீரனாக சோழ சைன்யத்தில் சேர்த்துவிட்டு தாம் வீட்டோடு இருந்து கொண்டார் அவர். அந்த நாளிலிருந்தே அருட்செல்வ முனிவரை அவருக்கும் அவரை அருட்செல்வ முனிவருக்கும் நன்றாக தெரியும். அருட்செல்வ முனிவரின் வளர்ப்பு பிள்ளையாகிய இளங்குமரனும் வளநாடுடையாரின் மூத்த மகனாகிய கதக்கண்ணனும் போர் முறைகளும் படைக்கல பயிற்சிகளும் பெறுகிற இளமையிலேயே சேர்ந்து கற்றவர்கள், சேர்ந்து பயின்றவர்கள். மருவூர் பாக்கத்தில் நீலநாகர் படைக்கலச்சாலை என்று ஒன்று இருந்தது. அந்த படைக்கலச்சாலையின் தலைவரான நீலநாக மறவர் பூம்புகாரிலேயே பெரிய வீரராக போற்றுதல் பெற்றவர். இளங்குமரனும் கதக்கண்ணனும் தங்களுடைய உடல் வலிமையை வளர்த்து கொள்வதற்கு காரணமானவர் அந்த மறவர்தான். அந்த மறவரிடம் இளங்குமரனையும் கதக்கண்ணனையும் கொண்டு போய் சேர்த்தது வளநாடுடையார்தாம். அருட்செல்வ முனிவரை தேடிக்கொண்டு அலைந்தபோது வளநாடுடையாருக்கு இந்த பழைய நினைவுகள் எல்லாம் உண்டாயின. கந்திற்பாவை கோட்டம், உலக அரவி, சம்பாபதி கோவில் போன்ற இடங்களில் எல்லாம் தேடி அலைந்துவிட்டு அவற்றை சார்ந்திருந்த சக்கரவாள கோட்டத்தின் மதிலருகே வந்து நின்றார் வளநாடுடையார். மாலை போது நெருங்கிக் கொண்டிருந்தது. சக்கரவாள கோட்டத்துக்குள் நுழைவதற்கு நான்கு புறமும் வாயில்கள் உண்டு. செழுங்கொடி வாயில், நலங்கிளர் வாயில், வெற்றிடை வாயில், பூதம் நின்ற வாயில் என்னும் நான்கு மாபெரும் வாயில்கள் சக்கரவாள கோட்டத்து நாற்புற மதில்களில் அமைந்திருந்தன. அவற்றுள் பூதம் நின்ற வாயில் வழியாக நுழைந்து போனால் அருட்செல்வ முனிவரின் தவச்சாலையை எளிதாக அடையலாம். பூதம் நின்ற வாயில் என்பது வினோதமான அமைப்பை உடையது. பெரிய பூதம் ஒன்று சிலை வடிவில் தன் இரண்டு கால்களையும் அகற்றி நிற்பது போல் அவ்வாயில் கட்டப்பட்டிருந்தது. வானளாவி நிற்கும் அந்த பூத சிலையின் இரு கால்களுக்கும் இடையேதான் கோட்டத்துக்குள் போவதற்கான சாலை அமைந்திருந்தது. தைரியமில்லாத மனம் கொண்டவர்கள் பூதம் நின்ற வாயிலில் நடந்து உள்ளே போகும்போது கூட அந்த சிலை அப்படியே கைகளை நீட்டி தங்களை அமுக்கிவிடுமோ என்று வீணாக பிரமை கொள்ள நேரிடும். அவ்வளவு பிரம்மாண்டமான அமைப்பை உடையது அந்த வாயில். அதை பார்த்து கொண்டு நின்றால் கால்களிடையே வழி கொடுத்து கொண்டே பூதம் நகர்ந்து வருவது போலவே தொலைவில் தோன்றும். வீர சோழிய வளநாடுடையார் பூதம் நின்ற வாயிலின் வழியே சக்கரவாள கோட்டத்துக்குள் நுழைந்தார். அந்த மாலை நேரத்தில் அருள்செல்வ முனிவரின் தவச்சாலையும் அதை சூழ்ந்திருந்த மலர்வனமும் ஆளரவமற்ற தனிமையில் மூழ்கி தோற்றமளித்தன. அருள்செல்வ முனிவரே என்று இரைந்து கூவி அழைத்தவாறே தவச்சாலையில் ஒவ்வொரு பகுதியிலும் சுற்றி சுற்றி வந்தார் வளநாடுடையார். அவர் உரத்த குரலில் கூப்பிட்ட முனிவரின் பெயர்தான் அந்த வனத்தின் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் திரும்ப திரும்ப எதிரொலித்ததே தவிர வேறு பதில் இல்லை. தவச்சாலையில் ஒரு பகுதியில் சுவடிகளை விரித்து வைத்து அருகில் தீபமும் ஏற்றி வைக்கப்பட்டிருந்ததால் மாலை போது நெருங்குகிற அந்த வேளையில் யாரோ அங்கு வந்திருக்கிறார்கள் என்பதை வளநாடுடையாரால் புரிந்து கொள்ள முடிந்தது.
சுவடிகள் தாமாக விரித்து கொண்டு கிடக்கப் போவதில்லை. தீபமும் தானாக ஏற்றிக்கொண்டு ஒளி தரப் போவதில்லை. யாரோ இப்போது இங்கே இருக்கிறார்கள், ஆனால் என் முன்னால் வர தயங்குகிறார்கள் என்று சந்தேகம் கொண்டார் வளநாடுடையார். சுவடிகளை படிக்க ஏற்ற முறையில் விரித்து தீபமும் ஏற்றி வைத்தவர் தாம் அங்கே வந்து நுழைவதை பார்த்துவிட்டு வேண்டுமென்றே தமக்காகவே மறைந்திருக்கலாமோ என்று தோன்றியது வளநாடுடையாருக்கு. மறைந்திருக்கும் ஆளை வெளியே வர செய்வதற்காக மெல்ல ஒரு தந்திரம் செய்தார் வளநாடுடையார். சரிதான், இங்கு எவரையும் காணவில்லை. நாம் வந்த வழியே திரும்பி போக வேண்டியதுதான். முனிவரை அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று சற்று இரைந்த குரலில் தமக்குத்தாமே சொல்லிக் கொள்கிறார் போல் சொல்லிக்கொண்டு திரும்பி நடந்தார் அவர். நடந்தார் என்பதை விட வேகமாக திரும்பி செல்வது போல் போக்கு காட்டினார் என்பதே பொருந்தும். வளநாடுடையார் நினைத்தது நடந்தது. அவர் தவச்சாலையின் வாயில் வரை வேகமாக நடந்து போய் திடீரென்று நடையை நிறுத்தி மெல்ல திரும்பவும் அந்த சுவடிக்கும் தீபத்துக்கும் அருகில் யாரோ வந்து உட்காரவும் சரியாக இருந்தது. திரும்பியும் திரும்பாமலும் அரைகுறையாக ஓரக்கண்ணால் பார்க்க முயன்ற அந்த பார்வையால் வந்து உட்கார்ந்த ஆளை அவரால் நன்றாக காண முடியவில்லை. மணிபல்லவம் 15வது அத்தியாயம் அடுத்த பதிவில் தொடரும். நன்றி.